இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? ஊரையே ஏசி பண்ணியது போல் சில்லென்று இருந்தது. அலுவலகத்தில் எனக்கு வேலையே ஓடவில்லை. இந்த குளிருக்கும் மழைக்கும் இதமாக பக்கோடா செய்து சாப்பிட்டால், அதுவும் டிகிரி காஃபியுடன், நினைக்கும் போதே மனம் பரவச நிலையில் இருந்தது. உடனடியாக பர்மிஷன் அப்ளை பண்ணிவிட்டு மழையை பொருட்படுத்தாமல் வீட்டை நோக்கி விரைந்தேன். மனமெங்கும் அல்பத்தனமாய் பக்கோடா வித் ஃபில்டர் காஃபி என்ற துள்ளலோடு மனம் ஏங்கியது. எப்படி வீட்டுக்கு வந்தேன் என்பதே புரியாமல் மனைவியை கொஞ்சி கூப்பிட்டு கொண்டே நான் ஆசையுடன் பக்கோடாவும் ஃபில்டர் காஃபியும் கேட்டேன். வழக்கம் போல அவளுக்கு வந்ததே கோபம். கண்களை உருட்டி கொண்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காலையிலேருந்து நான் எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கேன், சொகுசா வந்து பக்கோடாவாம் காஃபியாம், அதெல்லாம் ஒன்றும் செஞ்சு தர முடியாது, போங்க என்று கூறிவிட்டாள். எதிர்பார்த்து ஏமாந்து போனதால் வெறுப்பானேன். சட்டென்று அம்மா ஞாபகம் வந்தது. ஏமாந்து போன பின் அம்மா ஞாபகம் வந்தது ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தியது. அம்மாவும் அப்பாவும் பக்கத்து தெருவில் தான் தனி குடித்தனம் வசிக்கின்றனர். அவர்களால் எங்களுடனும் எங்களால் அவர்களுடனும் அட்ஜஸ்ட் செய்து இருக்க முடியாமல் போனதால் அம்மாவும் அப்பாவும் சுயமரியாதையுடன் தனியே வசிக்கின்றனர். அம்மாவை பார்த்துவிட்டு வரலாம் என்று சென்றால் அப்பாவின் கெஞ்சல் குரல் கேட்டது. அப்பாவுக்கு ரவா கேசரி என்றால் ரொம்ப பிடிக்கும். அதைத்தான் அம்மாவிடம் செய்து தர சொல்லி நச்சரித்து கொண்டிருந்தார். நச்சரிப்பு என்பது அம்மாவின் பாஷை. உண்மையில் அவர் கெஞ்சி கொண்டிருந்தார். எனக்கு என் மனைவியிடம் என்ன திட்டு விழுந்ததோ அதே போலத்தான் அப்பாவுக்கும் திட்டு விழுந்து கொண்டிருந்தது. கூடுதலாக வயதையும் சுட்டி காட்டி வாயை அடக்கச் சொல்லி செம டோஸ் விட்டு கொண்டிருந்தார் என் அம்மா. நான் உள்ளே நுழைந்ததும் இருவரின் முகங்களிலும் மலர்ச்சி. என்னப்பா நீ மட்டும் வந்திருக்க, பேரனை பார்த்து ரொம்ப நாளாச்சுடா, ஏன் கூட்டிட்டு வரல என்றார் என் அம்மா. அம்மா, அவனுக்கு இந்த மழையிலையும் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா என்று சமாளித்தேன். அது பொய் என்று அம்மாவுக்கு தெரிந்தாலும் சொன்னது நான் என்பதால் அவர் கண்டு கொள்ளவில்லை. சரி சரி உட்காரு, அப்பாட்ட பேசிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துல உனக்கு பிடிச்ச பக்கோடா செஞ்சு தரேன் என்றார் என் அம்மா. அப்பா முகத்தில் சின்னதாய் ஏமாற்றம் தெரிந்தாலும் எனக்காக காட்டிக்கொள்ளாமல் வெறுமையாய் சிரித்தார். அவரை பார்க்க மிகவும் பாவமாய் இருந்தது. அம்மா, எனக்கு பக்கோடா வேண்டாம், உன் கைப்பக்குவத்தில் இன்னைக்கு ரவா கேசரி சாப்பிடணும் போல இருக்குமா என்றேன். அவ்வளோதானப்பா, இதோ பத்தே நிமிஷம், இரு இரு, நான் போய் கொஞ்ச நேரத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன் என்று அம்மா சமையல் அறைக்கு துள்ளலாய் ஓடினாள். அப்பாவின் முகத்தில் என்னை பார்த்து சிரிப்பதில் ஒரு சின்ன நன்றி உணர்ச்சி எனக்கு தென்பட்டது. என்னுடன் சேர்ந்து ரவா கேசரியை ஆசையாக சாப்பிட்டார் அப்பா. சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு வீட்டிற்கு திரும்பினேன். மனைவி என் மகனுக்கு மிகவும் பிடித்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியை மிகவும் ஆவலாய் செய்து கொண்டிருந்தாள். எனக்காக செய்ய முடியாத பக்கோடா மகனுக்கு பஜ்ஜியாக செய்யப்பட்டு கொண்டிருந்தது. மனைவியா இல்ல அம்மாவான்னு பார்த்தா அம்மா தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா? எந்த ஒரு பெண்ணுமே தன் கணவன் மேல பாசமா தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா தன் கணவனை விட தன்னோட குழந்தைகள் மேல ரொம்பவுமே பாசமா இருக்காங்க. பெரும்பாலான பெண்கள் தன்னுடைய கணவனா அல்லது குழந்தையா அப்படின்னு வர்றப்போ தன்னுடைய குழந்தைக்கு தான் அதிக முன்னுரிமை தராங்க இல்லையா? உங்க வீட்டுல எப்படிங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.